உருண்டை குழம்பு செய்யுமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காண்டி உருண்டை குழம்பு செய்வோமா? நான் இன்றைக்கி வாழைப்பூ உருண்டை குழம்பு தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? கடலைப்பருப்பை ஒரு மணி நேரம் ஊற வச்சு மிக்சியில் போட்டுட்டு அது கூட சின்ன சீரகம், பெருஞ்சீரகம், வெள்ளைப்பூடு, வத்தல் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. உப்பு கொஞ்சோண்டு போட்டு வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா இது கூட வாழைப்பூ வந்து நல்லா க்ளீன் பண்ணி தயிரில் வச்சுருக்கேன். அதை புழிஞ்சு எடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்க கடலைப்பருப்பு கூட இதையும் போட்டு நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. நல்லா உருண்டை குழம்புக்கு தேவையான நார்மல் சைஸ் உருண்டையாக எடுத்து நல்லா உருட்டி வச்சுக்கோங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சு கடாய் நல்லா சூடானக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி அதில் வந்து கடுகு, வெந்தயம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா, கருவேப்பிலை இதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கினதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு குழம்பு மசாலா, வத்தப்பொடி, அதுக்கடுத்து மஞ்சள் பொடி இதை போட்டு நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. பரட்டி விட்டுக்கிட்டு ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியும் ஊற்றிக்கிட்டு தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நம்ம கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம உருட்டி வச்சுருந்த உருண்டையை வந்து அதுக்குள்ளே போடுங்க. ஒவ்வொன்றா எடுத்து போட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கொதிச்ச உடனே அந்த கொதியிலே கொஞ்சம் அந்த உருண்டை வந்து நல்லா வேகும் பார்த்துக்கோங்க. இந்த குழம்பு நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு வாட்டி செய்கிறேன். நல்லா வந்துட்டுனா இன்னொருக்கா உங்களுக்கு நல்லா செஞ்சு காமிக்கேன். இப்போ தான் உங்கள் கமெண்ட்டில் சொன்னனால இந்த குழம்பு உங்களுக்காண்டி நான் செஞ்சு ட்ரை பண்ணேன். நெக்ஸ்ட் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி அது கூட சேர்த்துருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்றதாண்டியும் குழம்ப வந்து நல்லா சிம்லேயே வச்சு இது பண்ணுங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மல்லி இலையை லைட்டாக தூவி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. சுடுசோறில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருந்துச்சுங்க. உண்மையிலே ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு நான் இன்னும் பெட்டராக உங்களுக்கு இந்த குழம்ப நான் வச்சு தரேன். இது கொஞ்சம் சொதப்பல் இருக்கும். என்னது சொதப்பியிருக்கேன், என்னது நல்லா பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத கமெண்ட்டில் இது பண்ணுங்கள். நான் அடுத்த வாட்டி என்ன சமையல் பண்ணணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் வந்து மறக்காமல் சொல்லிட்டு போங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த என்ன வீடியோ போடணுங்கிறதையும் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். பாய், சி you, next வீடியோவில் சந்திப்போம்.